Hello guys, welcome to my channel S and S Vlogs. நாம் இன்றைக்கி சூப்பராக கடைகளில் கிடைக்கிற மாதிரியே க்ரீன் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது கூடவே ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப ஹெல்த்தியான சோயாபீனை வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி நல்லா சூப்பராக செய்யலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு க்ரீன் சட்னி செய்கிறதுக்காக மிக்சர் ஜாரில் ஒரு கை நிறைய கொத்தமல்லி இலையை எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கை நிறைய புதினா இலையும் எடுத்துக்கலாம். இது கூட நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு பல்ல அளவுக்கு பூண்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது பாதி லெமனை விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா சூப்பரான க்ரீன் சட்னி ரெடி ஆகிடும். இது சமோசா கூட கூட சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது சோயாபீனை ஊற வைக்கணுங்கிறதுக்காக நான் சுடு தண்ணி வச்சிட்ருக்கேன். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது ரெண்டு கப் அளவுக்கு சோயாபீனை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுடலாம். அது தன்னால் ஆறுனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா புழிஞ்சிட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் புளியணும், அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் சேர்த்துனதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, ஒரு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே நிறைய கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு, இது நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்தணும். நான் இன்றைக்கி ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, இதெல்லாமே சேர்த்துட்டு கையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சா இந்த மாதிரி வரணும். அப்போ தான் நம்ம கரெக்டாக பிசைஞ்சிருக்கோம்னு அர்த்தம். தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி கரெக்டாக வரும். இதை நம்ம அப்பயே பொரித்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுக்காக ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்திருக்கேன். வடை மாதிரி இது மாதிரி தட்டி போட்டாலும் ஓகே, அப்படி இல்லையா சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி கடாயில் நிறைய எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுத்தாலும் ஓகே. நல்லா சூப்பராக ரெடியாகி வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக விடுங்க. ஓரளவுக்கு நல்லா ப்ரௌன் கலர் ஆகி வரணும். மேலே நல்லா மொறுமொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகி வரும். நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும். இப்போ இதை நம்ம செஞ்ச க்ரீன் சட்னி கூட பிச்சு அப்படியே தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.